Hi friends, welcome to Paru's Kitchen. இன்றைக்கி கல்யாண நாள், பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கிச்சனுக்கு தேவையான நாலஞ்சு டிப்ஸு பார்க்கலாம். நமக்கு டெய்லி எவ்வளோ டிப்ஸ் தெரிஞ்சிருந்தாலும் புதுசாக டிப்ஸு பார்க்குறப்ப கொஞ்சம் இதாக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி நம்ம வேக வைக்கும்போது நம்ம எப்படி தான் ஊற்றி வச்சாலும் திடீர்னு பார்த்தா நம்ம ஒரு சைஸில் ஊற்றிருப்போம், அது ஒரு சைஸில் போயிருக்கும். அப்படி சைஸ் இல்லை நான் சரியாக வராமல் இட்லி நல்லா சாஃப்டாகவும் வர்றதுக்கு நம்ம இட்லி பாத்திரத்தை வச்சதும் நல்லா தண்ணி வந்து நல்லா கொதித்ததும் இட்லி ஊற்றி வைங்க. மாவு நீங்கள் அப்படி ஊற்றி வச்சிங்கன்னா நம்ம எந்த சைஸில் ஊற்றுறோமோ அந்த சைஸில் சேப்பாக இருக்கும். இட்லி சாஃப்டாகவும் இருக்கும், கல் மாதிரி இருக்காது. நல்லா தலை தலைன்னு கொதிக்கிற சவுண்டு வந்தது வைங்க, அதுக்கு முன்னாடி வைக்காதுங்க. அப்படி வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி சும்மா செம்ம சாப்பிட்டா சூப்பராக வரும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்ப்போமா? நெக்ஸ்ட்டு டிப்பு வந்து சாப்பாடு வடிக்கும்போது நம்ம கிளறின சாதம் செய்கிறதுக்காக சோறு வடிப்போம். லெமன் சாதம், புளி சாதம் அப்படிலாம் சோறு வடிக்கும்போது கொஞ்சம் சாப்பாடு கொஞ்சம் உதிரி உதிரியாக இருந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்படி உதிரி உதிரியாக கொஞ்சம் பளபளன்னு வர்றதுக்கு ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றி பாருங்கள். உதிரி உதிரியாக சூப்பராக பளபளன்னு இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்ன பார்ப்போமா? தேங்காய் சட்னி நம்ம அரைப்போம். நம்ம எப்படி தான் அரைச்சாலும் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு மாதிரி டேஸ்ட்டில் வரும். நான் சொல்கிற மாதிரி மெத்தடில் அரைச்சி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக வரும். ஒரு நாலு நாள் சின்ன வெங்காயம் மட்டும் சேர்த்துக்குங்க, வேறு எதுவும் சேர்க்க தேவையில்லை. நம்ம எப்பவும் போல் உடச்சிக்கல்ல தேங்காய் பச்சை மிளகா போட்டுட்டு கொஞ்சம் ஒரு நாலே நாள் சின்ன வெங்காயம் சேர்த்து அரைச்சி பாருங்கள். அரைக்கிறது கூட நிறைய ஃபஸ்ட்டே தண்ணி ஊற்றி அரைக்காதீங்க, கொஞ்சம் ஸ்லோவாக விட்டு விட்டு அரைங்க. அப்போ தான் வந்து தேங்காய் சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஹீட் ஆகிற அளவுக்கு அரைக்காதீங்க. லைட்டாக சும்மா பல்ஸ் மூட லைட்டாக லைட்டாக கொடுத்து அரைச்சி பாருங்கள். நாம் சொன்ன டைப்பில் அரைச்சி பாருங்கள், தேங்காய் சட்னி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். என்ன ஒரு கரண்டி போட்டு சாப்பிட்லாமான்னு தோணும். அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்ப்போமா? சப்பாத்தி. சப்பாத்தி நம்ம செய்யும்போது நம்ம செஞ்சிருப்போம், எப்படி தான் செஞ்சாலும் நமக்கு சாஃப்டாகவே வராது. இல்லாட்டி நம்ம சுடும்போது சாஃப்டாக இருக்கும், கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தோம்னா ரொம்ப ரஃப் ஆகிடும். அப்படி சாஃப்டாக வர்றதுக்கு அதில் ஒரு கப்பு பால் எடுத்துக்கோங்க. நம்ம ஒரு கப்பு தண்ணி அடித்து மாவு எடுத்துருக்கோம்னா ஒரு கா ஒரு கப்பு பால் எடுங்க. நான் பெரிய கப்பு மாவு ஒரு மா ஒரு கப்பு மாவு எடுத்தேன். ஒரு வந்து கால் கிலோ மேலே இருக்கும் அந்த மாவு. அதுக்கு ஒரு கால் அரை கப்பு பால் எடுத்திருக்கேன். அரை கப்பு பால் சேர்த்து நல்லா பிசைஞ்சு பாருங்கள். பத்தலைன்னா கொஞ்சம் சுடு தண்ணி தண்ணி கூட ஊற்றிக்கலாம். சுடு தண்ணி வேண்டாம், சாரி, பச்சை தண்ணி தெளிச்சிக்கலாம். பால் மட்டும் ஒரு டம்ளர் சேர்த்து பாருங்கள், செம்ம சாஃப்டாக வரும். நல்லா எப்படி நல்லா பிசைஞ்சு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சப்பாத்தி செய்யுங்க. எவ்வளோ நேரம் ஆனாலும் சாப்பிட்டா நல்லா மிருதுவாக இருக்கும். நல்லா பிசைஞ்சிருங்க. இங்கே பாருங்கள், இந்த மெத்தடில் பிசைஞ்சு வைங்க. தொட்டு பார்த்தாலே சாஃப்டாக தெரியுது பார்த்தீங்களா? இது வந்து ரேஷன் கடையில் போடுற கோதுமையில் தான் அந்த மாவு, வேறு நான் கடை மாவுலாம் வாங்கலை. எவ்வளோ சாஃப்டாக வருதுன்னு பாருங்கள். ச செம்ம சாஃப்டாக வரும்.
நீங்கள் எவ்வளோ நேரம் கழித்து பிச்சாலும் செம சாஃப்டாக இருக்கும். அங்கே பாருங்களேன், ரெண்டு விரலால் சூப்பராக பிச்சிடலாம். பால் மட்டும் நான் சொன்ன மாதிரி ஒரு டம்ளர் சேர்த்துக்கோங்க. ஃபுல்லாக பாலே சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. ஒரு டம்ளர் பால் சேர்த்துட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி செம பிசைஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக வரும், செம்ம சாஃப்டாகவும் இருக்கும். சப்பாத்தி ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு டிப்பு, முட்டை நம்ம என்ன தான் வேக வச்சாலும் திடீர்னு பார்த்தா முட்டை வந்து ரொம்ப சைஸு நல்லாவே வராது. உடைக்கும் போது உடஞ்சி உடஞ்சி பிசுறு பிசுறாக போயிடும். அப்படி வராமல் இருக்கிறதுக்கு முட்டை வேகிறதுக்கு நல்லா முட்டையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு முட்டை மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிங்க. தண்ணி ஊற்றி நல்லா ஒரு பத்து நிமிஷம் வேக விடுங்க. நீங்கள் வேக வைக்கும்போது ஒரே ஒரு ஸ்பூன் ஆயில் மட்டும் விடுங்க. விட்டு ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் வேக வச்சிங்கன்னா சூப்பராக வெந்துடும். ஓவர் குக்கிங்கும் ஆகாது. நல்லா உடைக்கும் போது பார்க்க நல்லா பளபளன்னு நீட்டாக வரும். அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், தண்ணி ஊற்றிட்டு பாருங்கள். பத்து நிமிஷம் வேக வச்சா போதும். கரெக்டாக ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. சூப்பராக வெந்துடும். ஒரே ஒரு ஸ்பூன் ஆயில் மட்டும், எந்த ஆயிலாக இருந்தாலும் ஓகே. நம்ம சமைக்கிற ஆயில் எந்த ஆயில் வேணாலும் விடலாம். அந்த ஆயில் இந்த ஆயில்னு கணக்கில்லை, எதை வேணாலும் விட்டுடலாம். இந்த பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, வெந்துருச்சு. நான் உடச்சி பார்க்குறேன் பாருங்கள், எப்படி உடஞ்சிரு வருதுன்னு பாருங்கள். உ உரிச்சாலே சூப்பராக வரும். எந்த பிசுறுமே தட்டாது, செமையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பசங்களாம் கொடுத்தா அழகாக இருக்குன்னு வாங்கி சார் பிஞ்சிட்டா என்னவோ நமக்கே அதை வந்து சர்வ் பண்ணுறதுக்கு ரொம்ப சங்கடமாக தெரியும். அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள், செமையாக. நெக்ஸ்ட் டிப்பு என்னென்னு பார்ப்போமா? நம்ம புளி சாதம் செய்வோம். புளி சாதம் செய்யும்போது ஒவ்வொரு புளியும் வந்து ஸ்வீட்னஸ் இல்லாமல் இருக்கும். அதனால் புளி சாதம் நல்லா இருக்காது. அப்படி நம்ம புளி சாதம் செய்யும்போது ஸ்வீட்னஸ் இல்லாத புளிக்கு ஒரு பீஸ் வெல்லம் போட்டு பாருங்கள். நான் வந்து அச்சு வெல்லம் இருந்து அதனால் அச்சு வெல்லம் ட்ரை பண்ணேன். இதை போட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், செமையாக இருக்கும் புளி சாதம். இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.